Praise Lord again of Jesus Christ. So today's verse is going to be Psalms 37:17. For the arms of the wicked shall be broken, but the Lord upholds the righteous. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளை எப்பவுமே வந்து ஒரு கஷ்டத்துலேருந்து இல்லை ஒரு பிரச்சனைலேருந்து வந்து நம்மளை வந்து அப்ஹோல்ட் பண்ணுவார். அந்த பிரச்சனைலேருந்து வந்து நம்மளை வந்து காப்பாற்றி வந்து நம்மளை வந்து டெலிவர் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்ம நிறைய பிரச்சனை வரலாம், நிறைய கஷ்டம் வரலாம், நிறையா ரொம்ப ஹார்டான சுச்சுவேஷன்ஸ் வந்து வரலாம் இல்லையா? அப்படி வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளோதான், என்னால் இனிமேல் முடியாது, காட் வந்து என்னோடய வாழ்க்கை இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காரு, இனிமேல் நான் எப்படி வந்து சர்வைவ் பண்ணுறது, இவ்வளோ பிரச்சனை இருந்தால் நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் அவங்க வாழ்க்கையை வந்து கொஷின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கடவுள் பிள்ளைங்களை நம்ம எப்போவுமே வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டு எவ்வளோ பெரிய கஷ்டம் தான் வந்தாலுமே சரி, காட் மேலே இருக்க அந்த ஃபெய்த்தை வந்து நம்ம வந்து போக வைக்காமல் அதை வந்து சஸ்டெயின் பண்ணோன்னா வந்து நம்ம வாழ்க்கையில் இன்னும் வந்து பெஸ்ட்டாக இருப்போம். இப்போ பைபிளே வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் ஜோப் வந்து எடுத்துக்கோங்க. அவரோட வாழ்க்கையில் வந்து அது நடு தெருவுக்கு போயிட்டு அதுக்கப்புறமாவும் சரி வந்து காடை வந்து அவர் துதிச்சார், காடை வர்ஷிப் பண்ணார், காட் மேலே ஒரு ட்ரஸ்ட் வந்து வச்சிருந்தால அந்த அளவுக்கு ட்ரஸ்ட்டு தான் நம்ம வாழ்க்கையில் வந்து இருந்தால் வந்து சாத்தானால நம்மளை வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் இங்கன்னு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே உங்கள் மேலே வந்து நல்ல ஒரு ட்ரஸ்ட் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசைங்க ஏசப்பா. ஏசப்பா எப்பவுமே நாங்கள் வந்து எந்த ஒரு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஏசப்பா உங்கள் மேலே இருக்க அந்த ட்ரஸ்ட் வந்து போகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஆசைங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.